ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. அதாவது மாத ராசி பலன்களை எப்படி நம்ம பார்க்குறோமோ அதே போல் வாரத்தினுடைய முதல் நாளன்று அந்த வாரம் முழுவதும் நடைபெறக்கூடிய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிறக்கூடிய ஆர்வமும் நம்மக்கிட்ட காணப்படுது. அந்த வகையில் இந்த பதிவில் இந்த வாரத்திற்கான ராசி பலன்களை தாங்க நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். 2024ஆம் வருடத்திற்கான ஜனவரி மாதத்தினுடைய மூன்றாவது வாரத்தில் தற்போது நம்ம அடியெடுத்து வச்சிருக்கோம். அதாவது ஜனவரி மாதம் 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை காணப்படக்கூடிய அந்த வாரத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் துலாம் ராசிக்காரங்க அடைய போகிறாங்க அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னா அது கிரக அமைப்புகள் தாங்க. அதனால் முதல்ல நம்ம கிரக அமைப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். பிறகு இந்த வாரம் முழுவதும் துலாம் ராசி நேயர்கள் என்னென்ன விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மேலும் என்ன மாதிரியான அதிர்ஷ்டமானது அவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
கிரக அமைப்புகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமானது கொடுக்கப்படுது. ஏன்னா இந்த கிரகங்களின் மூலமாக மட்டும்தான் ஒவ்வொரு ராசிக்கான பலன்களையும் கண்டிப்பாக கணிக்க முடியும். அந்த வகையில் துலாம் ராசி நேயர்களுக்கான இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகளை தாங்க நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். துலாம் ராசி அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. அதாவது சுக்கிர பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு 2 மற்றும் 3வது இடத்துல சஞ்சாரம் சுக்கிர பகவான் செய்கிறாரு. பொதுவாகவே இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் அமைந்திருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்குங்க. அதுவே மூன்றாம் இடமும் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வையின் காரணமாக இருக்கிறாரு. இது இன்னும் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில் சுக்கிர பகவானுடைய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே காணப்படுதுங்க. மேலும் ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் காணப்படுறாரு. 11ஆம் இடத்தை அவர் பார்வையிடுறாரு. 11ஆம் இடத்து பார்வை அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாவது இடத்தையும் குரு பகவான் பார்க்கறாருங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் குரு பகவானுடைய பார்வை படக்கூடிய இடங்களுக்குமே நல்ல ஒரு அதிர்ஷ்டமானது ஏற்படும். அந்த வகையில் துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு 5வது இடத்துல சனி பகவானும், 6வது இடத்துல ராகு பகவானும், 12வது இடத்துல கேது பகவானும் அமர்ந்திருக்காங்க.
இந்த ஒரு அமைப்பின் மூலமாக நீங்கள் என்ன மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்க போறீங்க, என்னென்ன நல்ல பலன்களை எல்லாம் அடைய போறீங்க அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் துலாம் ராசியானது காணப்படுதோ அவங்கெல்லாம் தவறாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான பலன்கள் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. குரு பகவானுடைய பார்வை மற்றும் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் எல்லாமே வந்து சிறப்பாக வந்து காணப்படுதுங்க. அதனால துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எதை தொட்டாலும் அது எல்லாமே வந்து வெற்றி தான். எவ்வளவோ பிரச்சனைகளை வந்து துலாம் ராசி நேயர்கள் வந்து கடந்து வந்திருப்பீங்க. இருப்பினும் கூட இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம தாராளமாக சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் ராசியை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயங்க. அந்த வகையில் உங்களுடைய ராசியை குரு பகவான் முழுமையாக வந்து பார்க்கறாரு. 11ஆம் இடம் லாபஸ்தானத்தையும் 3வது இடம் முயற்சி ஸ்தானத்தையும் பார்ப்பதால நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து வெற்றியில தான் போய் முடிவடையும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு, கௌரவம், சமூகத்தில் ஒரு மரியாதை போன்றவை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா இத்தனை விதமான விஷயங்களும் உங்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். திருமணம் வயதுடைய இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இதுவரைக்கும் திருமணமாகாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாரத்தில் அதற்கான முயற்சிகளை எடுங்க. உங்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து காணப்படுதுங்க. மேலும் துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சித்திரை மாதம் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்களை உடைய ராசிக்காரங்களாக தான் வந்து கண்டிப்பாக இருப்பீங்க. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் தாங்க இந்த வாரத்தில் வந்து கிடைக்க போகுது. சொல்லப்போனால் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப அமர்க்கலமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். 11ஆம் இடம் மற்றும் 3ஆம் இடம் போன்ற இடங்களை எல்லாம் சுக்கிர பகவானும் குரு பகவானும் வந்து பார்க்கறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பான அம்சங்கள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. சொல்லப்போனால் கம்யூனிகேஷன் ஃபீல்டு, அதாவது ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர் மற்றும் மியூசிக்கில் பின்னணி பாடகியாக இருக்கீங்க, டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, கேமராமேனாக இருக்கீங்க, வீடியோஸ் எடுக்கக்கூடியவங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் செய்யக்கூடியவங்க, இது மாதிரி யாராக இருந்தாலுமே கூட உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். சொல்லப்போனால் உங்களை தேடி வாய்ப்புகளானது வரப்போகுதுங்க. வங்கியில் பணிபுரிபவர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, அரசியலில் வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, உங்களுக்கு நல்ல பலன்களானது கண்டிப்பாக காத்திருக்கு. படித்து முடிச்சுட்டு வேலை கிடைக்காம இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளானது கிடைக்குங்க. மேலும் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் நெகட்டிவான ஒரு விஷயங்களை வந்து செய்வார். அந்த வகையில் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பகை வீடு அப்படிங்கிறதுனால உஷ்ணம் சம்பந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். அந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மேலும் 5ஆம் இடத்துல சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும், அதாவது சிவபெருமானது ஆசையானது கிடைக்க போகுதுங்க.
மேலும் இந்த வாரத்துல பூர்வீகத்துல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்திகளானது வந்து சேரும். துலாம் ராசியை உடைய இளைஞர்கள், அதாவது 30 முதல் 35 வயதுக்குள்ள இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற வகையில வேலை கிடைக்குங்க. உங்களுடைய தேடுதல்கள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்துமே நல்லபடியாகவே முடிவடையும். சொல்லப்போனால் மாணவர்கள் வந்து எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அதில் நல்ல வெற்றியானது கிடைக்குங்க. விளையாட்டு வீராங்கனைகள், விளையாட்டு துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே கூட 10ல் 11ஆக இருந்து வந்திருப்பீங்க. ஆனால் இப்போது இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பர் 1 அல்லது நம்பர் 2 பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளானது உங்களுக்கு இருக்குங்க. அதாவது நீங்கள் ரொம்பவே அதிக அளவு சீக்கிரமாக பிரபலம் அடைய போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அஷ்டலக்ஷ்மியினுடைய யோகத்தை வந்து உங்களுக்கு 6ல் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதன் மூலமாக செல்வ செல்வாக்கானது உங்களுக்கு ஏற்பட போகுது. கூட்டு தொழில் செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த அமைப்பும் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாகவே அமையுங்க. சொல்லப்போனால் கூட்டு தொழில் மூலமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்த கிரக அமைப்புகளின் மூலமாக நீங்கள் ஒரு பாக்கிய நிறைவை வந்து பெற போறீங்க. 11ஆம் இடம் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதால் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் எதிர்பார்க்கலாங்க. அதாவது முதல் திருமணமானது எதுவும் சரியாக இல்லாமல் இரண்டாம் திருமணத்துக்காக காத்துட்ருக்கீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக உங்களுக்கு அந்த திருமணமும் நடந்தேறும். இது மட்டும் இல்லாமல் துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுதுங்க. இது வரைக்குமே அவர்களிடம் வந்து பேச்சுவார்த்தை இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இனி உங்களுக்கு அவங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். சொல்லப்போனால் உங்களை நாடி அவங்க வருவாங்க. அதற்கான அமைப்புகளும் வந்து ஏற்பட போகுது. மேலும் 12ல் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. சொல்லப்போனால் 50 வயதுக்கு மேற்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டத்தை எல்லாம் அதிகரிக்க செய்வார். 7க்கு உடையவன் நல்ல இடத்துல அமர்ந்திருப்பதால அதாவது நல்ல மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுங்க. கணவன் மற்றும் மனைவி இருவருமே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நல்லபடியாகவே வாழ்க்கையை வந்து ரன் பண்ண முடியும். அதாவது ஆணாக இருந்தால் பெண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணும் வந்து பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல உதவிகளை செய்து கொண்டு குடும்பத்தை வந்து ரொம்பவே சீராகவும் சிறப்பாகவும் வந்து கொண்டு செல்வீங்க. அந்த வகையில் அவர்களுடைய பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாகவே இருக்குங்க. அதாவது துலாம் ராசியை உடையவர்கள் ஆணாக இருந்தீங்கன்னா உங்களுடைய மனைவியினுடைய பொருளாதாரம் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் பெண்ணாக இருக்கீங்கன்னா ஆணுடைய வருமானம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சொல்லப்போனால் துலாம் ராசி நேயர்கள் தன்னம்பிக்கையோடு இந்த வாரத்தில் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய தடைகளை எல்லாத்தையும் வந்து தகர்த்து எறியக்கூடிய காலகட்டமாக தாங்க இந்த வாரம் உங்களுக்கு அமையும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல ஒரு உயர்வுகளானது வந்து சேரும். பல காலமாக ஏங்கி காத்து கொண்டிருந்த இடமாற்றம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை எல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. மேலும் இந்த வாரம் உங்கள் வீட்டில் சுபகாரியங்களானது நடைபெறும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் எல்லாமே உண்டுங்க.
தொழில் வளர்ச்சி ரொம்பவே சூப்பராக வந்து இருக்க போகுது. யாருடைய கட்டாயத்தின் பேரிலும் தெரியாத தொழிலில் மட்டும் இறங்கிடாதீங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த வாரம் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த வாரம் 20 மற்றும் 21ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக இருக்கின்றன. அன்றைய தினத்தில் மட்டும் முக்கியமான விஷயங்களை எதையுமே வந்து செய்ய வேண்டாம். மேலும் இந்த வாரம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுக்கு மென்மேலும் நன்மைகள் எல்லாம் வந்து சேரும். இந்த பதிவின் மூலமாக ஜனவரி மாதத்தினுடைய மூன்றாவது வாரம், அதாவது ஜனவரி 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இடைப்பட்ட காலங்களில் துலாம் ராசி நேயர்களுடைய கிரக அமைப்புகளும் அதன் மூலமாக அவங்க அடையக்கூடிய பலன்களை பற்றியும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.